Hi all, welcome to Jayanth's Kitchen. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம தீபாவளிக்கு நல்ல சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணலாம். முறுக்கு தான். ரொம்ப ஈஸியாக டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்காமல் குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், இந்த முறுக்கு எவ்வளோ சாஃப்டாக எப்படி உடையுது பாருங்கள். ஒரு கையாலேயே நான் உடச்சி காட்டுறேன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம பச்சரிசி மாவு மூணு அழாக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அரை அழாக்கு உடச்ச கடலை அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ரெண்டுத்தையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஜலிச்சுக்கலாம். இல்லை அரிசி அரைச்சி நீங்கள் மிஷினில் கூட பண்ணிக்கலாம். அஞ்சு அழாக்கு அரிசிக்கு இரநூறு கிராம் உடச்சக்கடலை போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு, பெருங்காயப்பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் எள்ளு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் பட்டர், சூடான பட்டர் ஆட் பண்ணுங்கள். பட்டர் வேண்டான்னா உங்களுக்கு நீங்கள் சூடாக ஆயில் ஆட் பண்ணி நல்லா ட்ரையாகவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க மாவை. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் சீரக பொடி ஆட் சாரி சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது டைஜஸ்ட்க்கும் நல்லது, கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். நல்லா இந்த பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு முறுக்கச்சியில் இதை போட்டு எண்ணெயை சூடு பண்ணி புழிஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஆல்ரெடி அடுப்பில் சூடாக இருக்குது. நம்ம இதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். டைரெக்டாகவும் நீங்கள் புழியலாம், இல்லை ஒரு கரண்டிலேயோ இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் மாதிரி எதாக இருந்தால் கூட நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும். அப்படி போட்டுட்டு திருப்பி நீங்கள் அதை எண்ணெயில் போட வேண்டியது தான். நல்லா அந்த சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் முறுக்கை ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுங்க, உடையாத மாதிரி. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பாருங்கள், இன்னொரு வாட்டி நான் அதே மாதிரி புழிஞ்சு காட்டுறேன். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் பொறுமையாக பண்ணலாம். இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம் ஃப்ளேமு. பாருங்கள், இவ்வளோ அழகாக வெள்ளையாக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அட் சேம் டைம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இந்த ரெசிபி? Jayanth's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங். Happy Diwali once again.